இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களுமாகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள். ஒரு மனிதனோடு கூட கர்த்தர் இருக்கும் போது அந்த மனிதனை ஜனங்கள் சிநேகிப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதை காணும் போது ஜனங்கள் நம்மை சிநேகிப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக அவன் போக்கும் வரத்துமாயிருந்தான், அவன் போறதும் வருவதுமாயிருந்தான் என்றால் ஜனங்கள் அவனை சிநேகித்தார்கள். அப்போ ஜனங்களுடைய அன்பை பெற வேண்டுமானால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கணும். அல்லேலூயா. இன்னொரு இப்படி மாத்தி சொன்னா, எவனோடு கூட கர்த்தர் இருக்கிறாரோ அவனை ஜனங்கள் நேசிப்பார்கள், அவனை பகைக்க மாட்டார்கள், அவனை விரோதிக்க மாட்டார்கள். அவன் ஜனங்களுடைய சிநேகத்தை பெறுவான். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சொல்ற எல்லாரும் என்னை பகைக்கிறாங்க, எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க. இல்ல, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாரானால், கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால், இங்கே சொல்லப்படும் இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களுமாகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள். கொஞ்சம் பேர் சிநேகித்தார்கள் என்று சொல்லல, யூத ஜனங்கள் மட்டும் சிநேகித்தார்கள் என்று சொல்லல, இஸ்ரவேலர் மட்டும் சிநேகித்தார்கள் என்று சொல்லல, இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களுமாகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள். காரணம் என்ன? கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார்.